தனுசு ராசி நேயர்களே, தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது இப்போ வந்து தனுசு ராசிக்கு வந்து வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி எதை மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, தனுசு ராசியின் வாழ்க்கையில் எந்த மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனி பகவான் என்பவர் வந்து மீன ராசியில தாங்க இவ்வளோ நாள் வந்து அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஜென்ம சனியாக சனி பகவான் இப்பொழுது தற்பொழுது அவர் பயணம் பண்ணி கொண்டு இருந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியில தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து அதே ராசியிலேயே அவர் வந்து வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அப்ப சனி பகவான் மீன ராசியில இது நாள் வரைக்கும் பயணத்தை நேர்கொண்டு போனவர் இப்ப எப்படி ஆகிறார்னா பின்னோக்கி பயணத்தை ஏற்படுத்துறார். அதே மீன ராசியிலிருந்து எல்லோருக்கும் பலன்களை வக்கர பெயர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்படி வக்கரம் அடையும் பொழுது, சனி பகவான் வக்கரம் அடையும் பொழுது உங்க வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன மாற்றங்கள் பலனாக உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் எப்படியெல்லாம் நிறைவேற போகுது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் எளிமையாக சொல்றேங்க. இந்த பதிவானது உங்களுக்கு உங்களை, அதாவது தனுசு ராசிக்காரர்கள் நீங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உறவினர்களாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பதிவாக இருக்கும். இந்த பதிவானது உங்கள் கண்களுக்கு தென்பட்டால் இது வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு சில விஷயங்களில் கரெக்டாக எதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிதலோடு பார்க்கக்கூடிய பதிவாக இது இருக்குதுங்க. நல்ல குணங்கள் உடைய, நல்ல எண்ணங்கள் உடைய, நல்ல சிந்தனைகள் உடைய இவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பதிவு நல்ல செயல்பாடுகளை மாற்றத்தோடு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு அமையுதுங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் அவருங்க வந்து சாதாரண ஒரு ஆட்களாக நம்ம எடை போடவே முடியாது. தனுசு ராசி அப்படி ஒரு நல்ல ஒரு குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, தரம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. சாதாரணமான ஆட்கள் கிடையாதுங்க. அவங்க வந்து எது செய்தாலும் உயர்தரமாக இருக்கும். சாதாரண தரமாக இருக்குன்றதுக்கும் உயர் தரமாக இருக்குன்றதுக்கும் வித்தியாசம் வேறுபாடு பாருங்க. அவங்களது அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியானதாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசுனாலே சிவ தனுசுன்னு தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் கையில் இருக்கக்கூடிய தனுசாக இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசியில் பிறந்தவர்கள். அதனால் அவங்க வந்து சிவனை வழிபட்டாலே பெரும்பாலான பிரச்சனைகள் அவங்கள விட்டு நீங்கிடும். இது தெரியாம தாங்க நிறைய பேர் அவஸ்தைப்படுறதுக்கு காரணம். யாரெல்லாம் சிவனை வழிபட்டு அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நினைச்சாலே போதுங்க, கண்டிப்பாக நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இது உறுதியான உண்மை.
இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும் பொழுது நீங்கள் அதுக்குள்ளே போகும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். அது எந்த பெயர்ச்சி காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, சிவனை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் தன்னால் வந்துடும். நிகழ்வு அத்தனைகளுமே உங்களுக்கு நல்ல அமைப்போடு இருக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய புரிதல் ஏற்படும். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு இடங்களில் நான் சொல்கிறது விட்டு போயிருக்கலாம், இல்லை ஒரு சில இடங்களில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தெரியலாம். அதனால் முழுமையாக இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருங்க. இதில் என்ன சொல்ல வர நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்களோ அதன்படி உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். ஏன்னா எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும், உறுதியான பலன் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் வந்து செய்யாமல் தவிர்த்துட்டா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக முழுமையாக நீங்கள் இந்த பலனை அடையலாம். தனுசு ராசிக்கு சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு நாலாவது இடத்தில் அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்கார். சனி பகவான் நாலாவது இடத்தில் அமர்ந்திருக்கார். இப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு வந்து நாலாவது இடத்திலேயே அமர்ந்து வக்கரமாக அதே இடத்திலேயே நான்காவது இடத்திலேயே வக்கரமாக அமர்ந்து உங்களுக்கு பலன்களை இனிமேவும் அப்படியே தாங்க கொடுத்துட்டு இருப்பாரு. ஏன்னா மூன்றாவது இடத்துக்கு வரல சனி பகவான், மூன்றாவது இடத்துக்கு வரல, நான்காவது இடத்திலேயே அமர்ந்து அதே இடத்திலிருந்து ரிட்டர்ன் வரா மாதிரி அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு வக்கர பெயர்ச்சியாக உங்களுக்கு சனி பகவான் பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். வக்கரம்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பின்னாடி பின்னோக்கி வராருன்னா அந்த ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னாடி வந்துடுறாரு அப்படிதான் எல்லாருக்கும் அந்த பொதுவாக ஒரு புரிதல் இருக்கு. அப்படி கிடையாதுங்க. ராசியில ஒரு நட்சத்திரத்துல இருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு வந்தாலும் அதே அதே மாதிரி அமைப்பு தாங்க. பின்னோக்கி நகர்வுனாலும் அதே அமைப்பு. அப்ப இந்த வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியிலேயே அமர்ந்து அதே ராசியிலிருந்து ஒரு நட்சத்திரத்திலிருந்து மற்றொரு நட்சத்திரத்துக்கு அவர் வந்து பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தி இதுல இருந்து வக்கர பெயர்ச்சியாக அவர் மாறி இருக்காருங்க. அப்படி இந்த வக்கரமாக மாறி எத்தனை நாள் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு வக்கர பெயர்ச்சியாக மாறி பலன்களை கொடுக்கிறார். அது எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கு போராட்டம், விரக்தி, கஷ்டம், துன்பம், கவலை, நிறைய ஏமாற்றங்கள், நிறைய அவமானங்கள் அப்படின்னு சந்திச்சு வந்த நீங்கள் இப்போ அப்படியே வேறு விதமாக எல்லாத்தையும் அடித்து துரத்துற மாதிரி துரத்தி விட்டுட்டு இப்போ புதுசாக உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து நன்மைகளும் வருங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா தனுசு ராசியை போல் படாத பாடுபட்டவர்கள் யாருமே கிடையாது. ஏன்னா இதே சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து எல்லாருக்கும் ஏழரை ஆண்டு காலம்னா தனுசு ராசிக்கு மட்டும் ஒன்பது ஆண்டு காலங்களாக மாறுச்சுங்க. இதே மாதிரி வக்கரம் அடைஞ்சு அடைஞ்சு வரும் பொழுது கணக்கு இல்லாமல் போகும் பொழுது ஒன்பது ஆண்டு காலம் பல பேர் படாத பாடுபட்டாங்க தனுசு ராசியில. இப்போ சொன்ன பார்த்தீங்களா, கஷ்டம், கவலை, என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், தொழில் இல்லாமல் போகிறது, குடும்பம் இல்லாமல் போகிறது, திருமணம் ஆகாமல் போனது, எடுத்த படிப்பை நம்ம முழுசாக முடிக்க முடியாமல் போனதுன்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு போயிட்டீங்க, தத்தளிச்சு நின்னீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரகிள் ஆயிட்டேங்க, நான் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, எந்த பக்கமும் நகர முடியாத அளவுக்கு நான் லாக் ஆயிட்டேன்னு வாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தனுசு ராசிக்கு ஏற்பட்டுச்சு. கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் கிடையாது, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டம். இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் வரும்னு கூட யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க. அத்தனையையும் நீங்கள் சந்திச்சு அந்த கடினத்தில் நீங்க வந்து பெரிய போராட்டத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. இது அத்தனைக்கும் மாற்றக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பயிற்சி. நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான நல்ல பலன்களும் நல்ல பயன்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்கிற ஒரு ஆனந்தம் உங்கள் மனதிற்குள் ந நிச்சயமாக துளிர்விடும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்துட்டு ரொம்ப வலிகளோடு இருக்கும் பொழுது ஒரு பெருமூச்சு விடுவீங்க பார்த்தீங்களா, அப்பாடான்னு. அதை மாதிரி காலகட்டம்னே வச்சுக்கலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, நிம்மதி இப்போதான் வரப்போகுதுப்பா அப்பா அப்படின்னு உட்காருவாங்க பாருங்க. அதான் மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு மாற்றம், காரிய சித்தி ஏற்படும், கவலைகள் நீங்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரர்கள் இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் நிறைவையும் ஒரு வல்லமையும் பொருந்தியவர்களாக வாழக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. ஏன்னா இதுல தனுசு ராசி வந்து இவ்வளோ சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளேயே இவர்களுக்கு பல இடங்களில் பாதிப்பு இருந்திருக்குங்க. மற்ற இடங்களை காட்டிலும் வீட்டிலேயே இவங்களுக்கு நிறைய அவமானங்கள் நடந்திருக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் இவங்க கையை விட்டு போயிருக்கு. அது தொழிலாக இருக்கலாம், திருமண உறவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெரிய விஷயங்கள் அப்படியே இல்லாமல் போகும் பொழுது இவங்களை வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லாமல் போனதோட விளைவு தான் இவங்க வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க. எல்லா இடங்கள்லையும் சில நேரங்களில் குடும்பத்தில் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உறவுகள், நட்புகள் எல்லா இடங்களிலும் இவங்க வந்து இவங்களே தனிமையாக்கின்னு இருப்பாங்க. அவங்க நம்மளை பார்த்தாலே ஒரு மாதிரி அவங்களோட பார்வை சரியில்லை, நம்மளை வந்து ரொம்ப வெறுக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பொழுது நீங்கள் அதன் மூலமாக வெளியே வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சிலர் அதுவும் தெரியாமல் இயல்பாக இருந்தாலும் மற்றவங்க வந்து இவங்களை விலக்கி வச்சிருப்பாங்க.
ஏதோ ஒரு சூழ்ச்சியாக பேசுறது, அவமானப்படுத்துறது, மனம் மனசுல இருந்து இது நாள் வரைக்கும் இருந்த பாரங்களை திருப்பி திருப்பி சொல்லி, நீ தோத்துட்ட, நீ இந்த இடத்துலலாம் செஞ்சுட்ட, இதெல்லாம் நீ தான் பண்ண, உன் மேலே தான் தப்புன்னு திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க உங்களுக்கு. இதனால் என்ன இருக்குன்னா, நீங்களே விலகி போய் சில இடங்களில் அமைதியாக தனிமைப்படுத்திட்டு இருப்பீங்க. தனிமை உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்குங்க. முடிந்த வரையிலும் யாராக இருந்தாலும் தனிமையை அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் நான் சொல்லுவேன். அது ஏதாவது ஒரு மணிக்கணக்காக இருக்கலாம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தனியாக இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு சில காலங்கள் நம்ம தனிமையாக இருக்கும் பொழுது அது வலிகள் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நம்ம எல்லாருடனும் அரவணைச்சு செல்லக்கூடிய ஆட்கள் நம்மலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, தனிமைப்படுத்தும் பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு அது பெரிய பாதிப்புகளையும் பெரிய வலிகளையும் கொடுத்துருக்குதுங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இப்போ எதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து வலிகளோடு இருந்தது உண்மை, நான் இந்த இடத்தெல்லாம் ரொம்ப கஷ்டத்தோடு தாங்க இருந்தேன், இந்த வலிகளோடு தான் இருந்தேன், என் வாழ்க்கையில் நிறைய இழப்புகளை நான் சந்திச்சுட்டேன், இழந்துட்டேன், நிறைய விஷயங்களை இழந்துட்டேன், பொருளாதார ரீதியாக பல சிக்கல்கள் அடைஞ்சிட்டேன், தொழில் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு யாருக்கெல்லாம் அது உண்மையான வலிகளை கொடுத்ததோ அந்த அவங்க அத்தனை பேருக்கும் இப்போ ஒரு மாற்றம் தன்னால் நடக்குங்க. மனசுக்குள்ள ஒரு நிறைவான சந்தோஷம் எளிமையாக வரக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. இதை நீங்கள் வந்து நினச்சி பார்ப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் என் வாழ்க்கையில் இப்போ நடக்குமான்னு இப்பயும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம். எப்போ இதெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் இப்பொழுது கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு பலனை கொடுக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு ஏற்படுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு எதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் செய்ய முடியாமல் போயிருக்கும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சுங்க. அதே போல் வேலை வாய்ப்பு உங்களுக்கு சம்பள உயர்வோடு மாறும், சம்பள உயர்வு கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதே போல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும், பணப்புழக்கம் ஏற்படும். ஏன்னா பணப்புழக்கம் இல்லாமல் தான் தனுசு ராசி அப்படியே ஸ்தம்பிச்சு போனதெல்லாம். எத்தனை பேர் நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை இடங்களில் நமக்கு வந்து வரவேண்டிய பணமாக இருக்கலாம், இல்லை கேட்ட இடத்துல கொடுக்குறேன்னு சொன்னவங்க அந்த டைம் உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்திருக்கலாம். அப்படியே அந்த இடத்துல வெலை வளர்த்து நின்று இருப்பீங்க. நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு கேட்குற இடத்துல ரெண்டு நாளில் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ரெண்டு நாள் போய் கேட்கும் பொழுது இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் அந்த உங்களுக்கு வந்து எப்படி இதை நம்ம சரி பண்ண போகிறோம், இந்த இடத்த நம்ம எப்படி கடக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கும்.
இது தனுசு ராசிக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. அவங்க கொடுக்கலன்னு சொல்லியிருந்தா கூட நீங்கள் வேற எங்கேயா ட்ரை பண்ணுவீங்க. அவங்க வேற எங்கேயும் உங்களை ட்ரை பண்ணவும் விட மாட்டாங்க. அவங்க கொடுக்குறேன்னு சொன்னவங்களும் கொடுக்காம உங்களை ரொம்ப சிக்கல்லையும் கஷ்டத்துலையும் ரொம்ப உங்களை நெருக்கி இருப்பாங்க. இதெல்லாம் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க, வேற புது ஆள்லாம் கிடையாதுங்க. கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க நிறைய பேர். இந்த தனுசு ராசியின் உள்ளுணர்வு நல்லா வே நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லும். எந்த இடத்துல சில பேர் மறந்து கூட இருப்பீங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டம்லாம் உங்களுக்கு அவ்வளவு வந்து வழிகளை கொடுத்துருக்கும். சிலர் அந்த காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா மறந்தால் மட்டும்தானங்க அடுத்த காலகட்டத்துக்கு நம்ம நகர்வை ஏற்படுத்தி நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அதுதான். அதனால் அந்த மாதிரியான பயணங்கள்லாம் உங்களுக்கு எவ்வளவு வழிகளை கொடுத்துச்சோ அதன் அளவுக்கு இப்போ வந்து நிறைய நன்மைகள் உங்களை தேடி வருதுங்க. தொழிலெலாம் சிறப்பாக இருக்கும். தொழிலை வந்து விட்டவங்க கூட இப்போ புது முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம். ரெண்டாவது திருமண யோகம் உண்டாகுதுங்க. தனுசு ராசிக்கு பொதுவாகவே கொஞ்சம் லேட் மேரேஜுன்ற மாதிரியான அமைப்பு தாங்க இருக்கும். கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு தான் திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணக்கூடியவர்கள் நிதர்சனமாக நல்ல வாழ்க்கை வாழலாம். பிரிவு என்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். ஒரு சேர்ந்து அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க தனுசை பொறுத்த மட்டும். ஆனால் உடனடியாக உங்களுக்கு லைஃப்பில் செட்டில்மெண்ட்டும் உடனடியாக கிடைக்காது, திருமணம் உடனடியாக கிடைக்காது, வேலையும் சிலருக்கு உடனடியாக கிடைக்காது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் லேட் ஆகும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ தான் எல்லாமே. ஆனால் அது கிடைத்தால் அது நிதர்சனமாக இருக்கும். கிடைக்கிறது வேணால் லேட்டாக கிடைக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு உரியதாகவே இருக்கும். இதுதான் உங்கள் வாழ்க்கையின் தத்துவமாகவே இது தனுசை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க போராடக்கூடியவர்கள், அவங்களுக்கே அது நல்லா தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க, இது உங்களுக்கே புரிதலோடு தான் இருக்கும். எனக்கு எல்லாமே கொஞ்சம் லேட்டு தாங்க, கொஞ்சம் லேட்டாக தாங்க கிடைக்குது, ஆனால் கிடைக்குங்க அப்படின்ற உறுதியோடு இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல அமைப்போடு தான் இருக்கு. குழந்தை பாக்கியமும் நல்லா இருக்கு, வேலையும் நல்லா இருக்கு. வெளிநாட்டு பயணத்திற்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு சரியான வாய்ப்புங்க, நல்ல வாய்ப்பு. அதே போல உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வேற ஒன்றும் நீங்க பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவதுன்னா அதை அலட்சியப்படுத்தாமல் ஒரு நல்ல மருத்துவரை கரெக்டாக அணுகி அதற்கான மருந்தை கரெக்டாக எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். ட்ரீட்மெண்ட்டாக கரெக்டாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். வேற எதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேற எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய காலகட்டமும் இது இல்லை. ஏன்னா உங்களுக்கு சிவன் அருள் முழுமையாக பெற்றவர்கள் நீங்கள். கஷ்டம் அப்போ ஏங்க எனக்கு இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொ கேட்கலாம். இந்த கஷ்டத்தை கொடுத்ததுனால்தான் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் எப்படிப்பட்டவர்கள்னு தெரிஞ்சு இதற்கு மேல் கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல பலன்களையும் உங்களால் தக்க வச்சுக்க முடியும். அதுதான் இயல்பு. அதை கொடுத்ததுக்கு காரணம், இந்த கஷ்டத்தை கொடுத்ததுக்கு காரணம் இறைவன். இதுதான்.
நீங்கள் ஒரு மேலோங்கி வளரணும், மேலோங்கி போகணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் பாதுகாத்தாகணும், சில விஷயங்களை கடைபிடிச்சாகணும். அது ரெண்டுத்துக்கும் ஒரு கஷ்டம்னு வந்தால் தான் உங்களுக்கே ஒரு ஊக்கம் வந்திருக்கும், மன தைரியம் வந்திருக்கும். பிரச்சனைக்கு எப்படியெல்லாம் தீர்வு தேடலாம்னு ஆலோசனை பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு குரு பகவான். அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் பகவானும் ஓரளவுக்கு உங்களுக்கான சப்போர்ட்ல இருக்கும் பொழுது ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்ல மாற்றமாக இருக்கும். அது இந்த காலகட்டத்தை முக்கியமான காலகட்டமாக தாங்க இது இருக்குது. எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்போடு இருப்பதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. அப்போ இதை நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கோங்க. சிவன் வழிபாடு உங்களுக்கு நல்ல வழிபாடுங்க. சித்தர் வழிபாடு அதே போல் உங்களுக்கு நல்ல வழிபாடாக இருக்கும். ஜீவ சமாதி அடைந்தார்கள் இல்லைங்களா, அவங்களோட சன்னதிக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்கு மாற்றத்தை அடையும். சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தாலே போதுங்க, ஒன்றும் பெருசாக எதுவும் செய்ய தேவையில்லைங்க. முடிந்த வரையிலும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க, மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, இயல்பாக இருங்க, பழசை நினைக்காதீங்க. சில விஷயங்களை விட்டுட்டு வெளியே வந்துட்டாலே உங்களுக்கான வாழ்க்கை இந்த காலகட்ட முயற்சி அனைத்தும் நிறைவாக இருக்கும்.